வணக்கம் கும்பகோணம் நண்பர்களே. இன்றைக்கி கும்பகோணம் சிட்டிக்குள்ளே ஒரு லேண்டு விற்பனைக்கு வந்திருக்குங்க. கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியான்னு பார்த்தீங்கன்னா YOGAM NAGAR. இந்த YOGAM NAGAR எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஜிஹெச்சுக்கு பேக் சைடில் நாலு ரோடு பக்கத்துலங்க. நாலு ரோடு டாக்டர் மூர்த்தி ரோடு வழியாக வந்தீங்கன்னா உங்களுக்கு மேலே சபரி நகர் வரும். சபரி நகர்லேருந்து ரைட்டு எடுத்தோம்னா உள்ளே லாஸ்ட்டு வந்துடுறது யோகா நகர். இந்த யோகா நகருக்கு ரெண்டு மூணு வழி இருக்குங்க. ஒன்று நாலு உங்களுக்கு நாலு ரோட்லேருந்து வரத்துக்கு ஒரு வழியாகவும், ஜிஹெச்சுக்கு பேக் சைடில் ஒத்த ரோடு ஒரு வருது. அந்த ஒத்த ரோடு வழியாக வந்தால் கூட இந்த பிளேஸுக்கு வந்துடலாங்க. நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த இடம் தாங்க. அதாவது லேண்டு ஸ்கொயர் ஃபீட்டு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூற்றி இருபது சதுரடி லேண்டுங்க. இருபது அடி அகலம், ஐம்பத்தி ஆறு அடி நீளம். அதாவது இதில் வந்து கொஞ்சம் ஏற்ற இறக்கமாக இருக்கும். நான் உங்களுக்கு இருபது அடின்னு போட்டிருக்கேன். ஐம்பத்தி ஆறு அடிங்கிறது நீளம், இருபது அடிங்கிறது அகலம். அது பத்தொம்போது முக்கால் அப்படி வருங்க கால்குலேஷனில். இந்த லேண்டு தாங்க. இதாங்க டீட்டெயில். டிடிசி அப்ரூவ்டு ஃப்ளாட்டு. முன்னாடி ரோடு, பின்னாடி ரோடு. முன்னாடி உள்ளது நார்த்து ஃபேஸு, பின்னாடி உள்ளது south face. Square feet rate வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூவாயிரரூவா சொல்கிறாங்க ஸ்கொயர் ஃபீட் சதுரடி. ஏன்னா இது வந்து சிட்டி லிமிட்டில் வருது. ஜிஹெச்சுக்கு பேக் சைடில், அப்படியே back side Thiruvalluvar Nagar, doctor Murthy road, Sabari Nagar, திரு உங்களுக்கு அந்த அந்த சரௌண்டிங்கில் இந்த வீடு வந்துடுது. இந்த ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தண்ணி வந்து சூப்பராக இருக்கும். லேண்டு ஸ்கொயர் ஃபீட் டீட்டெயிலாக இதில் போட்டிருக்கேன் உங்களுக்கு. இதே பார்த்தீங்கன்னா இந்த மேப்பில் உங்களுக்கு தெரியும். டூ டி மேப்பில் ஐம்பத்தி ஐம்பது அடி, அதாவது ஐம்பத்தி ஆறு அடி நீளங்க, இருபது அடி அகலம், மொத்தம் ஆயிரத்தி நூற்றி இருபது சதுரடி லேண்டுங்க. இதில் வந்து நார்த்து சைடு நார்த்து சைடு உள்ள ரோடு வந்து அந்த ஒத்த பாதை வழியாக வர ரோடு வந்துடும். பேக் சைட்லேயும் வந்து ரோடு வருது. ஃப்ரண்ட்டு பேக் ரெண்டு சைட்லேயும் வருது. வாங்க வீடியோ ஃபுல்லாக பார்த்துடலாம். இந்த ஏரியா தாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது பேக் சைட்லேருந்து காட்டுறேன். பேக் சைடில் இந்த காம்பவுண்டுலேருந்து பக்கத்தில் வேலி போட்டிருக்காங்கள்ல, அது வரையும் உள்ள இடம் தாங்க வந்து உங்களுக்கு அகலம். நீளம் பார்த்தீங்கன்னா இதுலேருந்து ஃப்ரண்ட்டு ரோடு தார் ரோடு வரும், அந்த வழியும் காட்டுறேன். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இந்த கேட்டு ஒத்த பாதை வருது பார்த்தீங்கன்னா, இந்த இந்த பக்கமும் ஒரு ரோடு இருக்குது, பேக் சைடும் ஒரு ரோடு இருக்குது, ஃப்ரண்ட் சைடும் ரோடு இருக்குது. ஒரு சின்ன ஸ்கொயர் ஃபீட் நிறைய பேர் கேட்டீங்க, சிட்டி லிமிட்லேயே ஒரு ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது சதுரடி இடம் இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னீங்க. இது ஆயிரத்தி நூற்றி இருபது சதுரடி இருக்குது. சின்ன பிட்டு, மெயினான ஏரியா YOGAM NAGAR, சபரி நகர். உங்களுக்கு அந்த ஃப்ரண்ட்டு ஏரியா காட்டினாலே உங்களுக்கு புரியும். அதாவது ஜிஹெச் வழியாக வந்தீங்கன்னா ஒரு ஆலமரம், அரச மரம் வரும். அந்த அரச மரம் இறக்கத்தில் வந்தீங்கன்னாலே வீடு சேர்ந்தபடியே வரும். அந்த சேர்ந்த வீட்டிலேருந்து ஒன்று ரெண்டு மூணு நாலாவது வீடுங்க. ஏரியா சூப்பர் ஏரியா, நல்ல டீசெண்டான ஏரியா, நல்லா பக்காவாக இருக்கும். இந்த ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி மே மோஸ்ட்லி வந்து தண்ணி வந்து clear water. Square feet rate நான் சொன்னதுமாரி மூவாயிரரூபா சொல்கிறாங்க. நெகோஷியல் தான், உட்காந்து பேசினா குறையும். அதேமாரி பார்த்தீங்கன்னா அகலம் நீளம் இருபது அடி அகலம், நீளம் வந்து ஐம்பத்தி ஆறு அடி நீளம். வடக்கு திசை. இந்த ரோடு வந்து தான் சொன்னேன் நான், இந்த ஜிஹெச்லேருந்து வந்து உள்ளே போகிற யோகா நகர், யோகம் நகரில் உள்ள ரோடுங்க, மெயின் ரோடு. தார் ரோடு வந்து சூப்பராக போட்டிருக்காங்க. ஃப்ரண்டேஜ் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது அந்த நான் சொன்ன பார்த்தீங்களா அரச மரம், அந்த அரச மரம் தான் அது. அரச மரத்துக்கு பக்கத்தில் அந்த மூணு வீடு இருக்குல்ல, அந்த வீட்டுக்கு பக்கத்துலேயே ஃப்ளாட்டு சேல்ஸு. கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா. ஜிஹெச்சுக்கு பேக் சைடில் அருமையான ஒரு பீஸு, சின்ன பீஸ். இது நல்ல ஒரு இன்கம் பர்பஸ்க்கு வாங்கி போடலாம். வாங்கி போட்டால் நல்ல ஒரு ரேட்டு ஏறக்கூடிய இடங்க இது. இந்த வீட்டுக்கு பக்கத்தில் உள்ள இந்த இடம் தான். யாருக்கு வேணுமோ உடனே தொடர்பு கொள்ளுங்கள், சீக்கிரம் புக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.
மறக்காமல் சக்ஸஸ் கார்த்திக் சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இது வருஷம் இது எல்லாருமே சொல்கிறது, இவர் ஸ்டைலில் சொல்லுவார். பாடுங்கண்ணா.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பாட சொன்னா இவ்வளோ தூரம் உங்களுக்கு வேற ப்ரோமோ ப்ரோமோ கொடுத்துருந்தா பேசுகிறேன்.
மறக்காம டிங் டாங் டிங் பெல் பட்டன் அமுக்குங்க.
அனைவருக்கும் வணக்கம். அஹ் நான் தான் உங்கள் கலக்க போகிறது யார் வினோத். இப்போ நான் வந்து குவைத் வந்திருந்தேன். இங்கே வந்து ஒரு யூடியூப் சேனல் நேம் என்ன அப்படின்னா சக்ஸஸ் கார்த்திக் அப்படின்னு ஒரு யூடியூப் சேனல். அதில் போகிற வீடியோஸ் எல்லாமே வந்து சூப்பராக இருக்குது, நான் பார்த்தேன். ஸோ உங்கள் எல்லாருக்குமே அதில் போகிற வீடியோஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னா அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.
Friends எல்லாரும் நல்ல ஆ சொல்லுங்க.
வணக்கம். ஓ, என்னத்த சொல்றது, நீ தான் சொல்லிட்டே. எல்லாருக்கும் ஹாய் ஃப்ரெண்ட் சொல்லிட்டேன். நான் வணக்கம் குவைத் தமிழ் மக்களே அப்படின்னு சொல்லிடுறேன். அப்புறம்
சக்சஸ் கார்த்திக்குடைய யூடியூப் சேனல்ல நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொடர்ந்து பாருங்க. நம்மளுடைய குவைத்தில் நடக்கிற நிறைய நிகழ்ச்சிகள் அதுல வருது. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மகிழ்ச்சியா இருக்கும், என்னன்னு தெரிஞ்சுக்க முடியும். ஓகேவா?
ஓகே,
நான் சொல்றதோடு நிறுத்தாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே?
நான் இங்கிலீஷில் ஏதாவது சொல்லி ட்ரை பண்ணுறேன்.
ஆ
You have to support this program and and channel, அது this very like. Ah ah.
ah Ah.